عن أبيه رضي الله عنه وعنه أن النبي صلى الله عليه وسلم قال: من كظم غيظا وهو يقدر على أن ينفذه دعاه الله على رؤوس الخلائق يوم القيامة حتى يخيره في أي شاء في أي الحور شاء. رواه الترمذي وأبو داود. ஹதரத் சஹல் இப்னு முஆத் அவர்கள் தனது தந்தை முஆத் அவர்களை அவர்களின் மூலம் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், எவர் கோபத்தை அடக்கி மென்று தின்பாரோ, அந்த கோபத்தை செயல்படுத்தக்கூடிய சக்தி இருந்தும் கூட அவர் அந்த கோபத்தை செயல்படுத்தாமல் அடக்கி கொள்வாரோ, தஆஹுல்லாஹு அலா ரூசில் ஹலாயிக்கி, கியாமத்து நாளையில் அல்லாஹ் அவருக்கு கொடுக்கும் கௌரவம் என்னவென்றால், உலகமெல்லாம் படைப்புகளெல்லாம் கூடியிருக்கும் அந்த கியாமத்து நாளையில் எல்லோருக்கும் முன்னிலையில் அவரை அழைத்து அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தும் விதமாக சொல்லுவான், ஹூருல் ஈன்களில் எந்த ஹூருல் ஈன் நீங்கள் விரும்புகிறீர்களோ நாடுகிறீர்களோ அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் என்று அவருக்கு அதாவது வாய்ப்பு வழங்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். திருமதி ஷெரீஃபில், அபூதாவூத் ஷெரீஃபில் இந்த ரிவாயத்து பதிவாகி இருக்கிறது. பொதுவாக கோபத்தை அடக்கிக் கொள்வது என்பது மூமினுடைய நல்ல பண்புகளில் பிரதானமான ஒரு சிறந்த பண்பு. மூமின்கள் அந்த மூமின்கள் அவர்களுக்காகவே சொர்க்கத்தை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். சொர்க்கத்தை எந்த மூமின்களுக்காக, இறையச்சம் உள்ளவர்களுக்காக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறானோ அந்த மூமின்களுடைய சிஃபத்து தன்மை என்னவென்றால், அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் சர்ராஇ வல் தர்ரா, அல்லாஹ்வுக்காக வேண்டி அவர்கள் நல்லா இருக்கும் பொழுதும் செலவு செய்வார்கள், அதாவது அப்படி இல்லாத நெருக்கடியான சூழ்நிலைகளையும் அவர்கள் செலவு செய்வார்கள் என்று சொல்லிவிட்டு, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் சர்ராஇ வல் தர்ராய், அடுத்து சொல்கிறான், வல் காலிமீனல் கைத, கோபத்தை மென்று தின்பவர்கள், வல் ஆஃபீன அனின்னாஸ், கோபத்தின் காரணமாக மக்களை தண்டிக்காமல் மன்னித்து விடக்கூடியவர்கள். மன்னித்து விடுவதோடு மட்டுமில்லாமல் அல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், உபகாரம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொர்க்கவாசிகளுடைய பண்பை பற்றி சொல்லும் பொழுது கோபத்தை மென்று தின்பதை சிலாகித்து சொல்கிறான். கோபம் என்பது அது நம்மை நாமே அழிவிலே கொண்டு போய் நமக்கு நமக்கு நாமே சேதாரத்தை ஏற்படுத்தி கொள்கிற ஒரு பேரழிவை தரக்கூடிய ஒரு விஷயம் என்பதை முதலில் நாம் விளங்க வேண்டும். நம்மை பலர் ஆத்திரப்படுத்துகிறார்கள், பலர் நம்மை கோபம் ஊட்டுகிறார்கள், சிரமம் ஊட்டுகிறார்கள் என்றால் அதனால் நாம் பொங்கி எழுந்தால் அது அவருக்கு பாதிப்பல்ல, அந்த கோபத்தினால் நம் உடலுக்கும் பாதிப்பு, நம்முடைய உள்ளத்திற்கும் அதனால் பாதிப்பு ஏற்படுகிறது. இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே தான் பெருமக்கள் இந்த மாதிரி கோபமான சமயம் வருகிற பொழுது உஷாராகி விழிப்போடு அதை கையாளுகிற ஒரு பழக்கத்தை நாம் பார்க்கிறோம். ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு விருந்தாளி வருகிறார்கள். அந்த விருந்தாளிகளை கவனிப்பதற்காக அடிமைகளிட அடிமை ஒருவரிடத்திலே சொல்கிறார்கள். அப்படி அடிமையிடத்திலே சொல்கிற பொழுது அவர் அவர்களை அவர்களுக்கு கொடுப்பதற்காக பாத்திரத்தில் ஒன்றை எடுத்துக்கொண்டு வருகிறார். விருந்தாளிக்கு முன்னாடி வைத்து அதை போட்டு உடைத்து விடுகிறார். கைதவறு கீழே விழுந்திருக்கலாம், அல்லது பொதுவாக அடிமைகள் வேண்டுமென்றே சில காரியத்தை செய்யவும் செய்யலாம். இப்பொழுது கடுமையான கோபம் வருகிறது. இயற்கை, நம்ம விருந்தாளிக்கு நம்ம வீட்டில் உள்ள வேலைக்காரர் கண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கும் பொழுது இந்த மாதிரி நடந்து கொண்டால் நமக்கு ஒரு கோபம் வரும். அது மாதிரி அவங்களுக்கு ஒரு கோபம், ஒரு வகையான கோபம் வந்தது. அப்பொழுது அந்த அடிமை உஷாராக குரானை தெரிந்து வைத்திருந்த காரணத்தினால் இந்த ஆயத்தை ஓதி காண்பித்தார். சொர்க்கம் யாருக்கு கிடைக்கும் என்றால் ஒரு காலிமீனல் கைத, கோபத்தை யார் மென்று தின் தின்று விடுகிறார்களோ, அடக்கி விடுகிறார்களோ அவர்களுக்குத்தான் கோ சொர்க்கம் கிடைக்கும் என்ற அந்த வசனத்தை ஓதி காண்பிக்கிறார். உடனே அவருடைய கோபம் அப்படியே அடங்கி விடுகிறது. கோபம் அடங்கி விட்ட பிறகு நான் கோபத்தை மென்று தின்று விட்டேன் என்று சொல்கிறார். அவர் விடவில்லை, அடுத்த வசனத்தை தொடர்கிறார். ஒரு ஆஃபீன அணின்னார். இப்போ கோபம் இல்லாட்டா கூட பின்னாடி தண்டிக்கலாம் அல்லவா? ஆனால் சொர்க்கம் யாருக்கு கிடைக்கும் என்றால் கோபத்தை அடக்கி கொண்டதோடு மட்டுமல்லாமல் மக்களை மன்னிக்கக்கூடியவராகவும் அவர் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். உடனே ஹசன் சொன்னார்கள், நான் மன்னித்து விட்டேன், உன்னை நான் மன்னித்து விட்டேன் என்று சொன்னார். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அடுத்த வசனத்தையும் அடுத்த ஆயத்தினுடைய தொடரையும் ஓதுகிறார். அல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். யார் அல்லாஹ் அல்லாஹ் யாரை விரும்புகிறான் என்றால் உபகாரம் செய்யக்கூடியவர்களை விரும்புகிறான் என்று சொல்கிறான். உடனே இவர் அந்த அடிமை, நீ அந்த ஹொர்ருன், நீ விடுதலை ஆகிவிடு, உன்னை நான் விடுதலை செய்து விட்டேன் என்று அவருக்கு உபகாரமே செய்கிறார். டென்ஷன் ஆக்கி கோபப்படுத்தி அவரை தண்டிக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த கோபத்தை அடக்கி மன்னித்ததோடு மட்டுமல்லாமல் அவருக்கு விடுதலையும் கொடுத்து விடுகிற பண்பாளர்கள் தான் சொர்க்கவாசி. அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு சமயம் அவருடைய அடிமை ஒரு ஆட்டினுடைய காலை, அவருக்கு இருந்த சொந்தமான ஆட்டினுடைய காலை ஒடித்து விட்டார்.
ஒடித்து அதை கொண்டு அபூதர் கிஃபாரி இடத்துல கொண்டு காட்டவும் செய்கிறான். இந்த ஆட்டினுடைய கால் ஒடிந்து விட்டது என்று. ஒடித்தது யார் என்று கேட்கிறார். நான் தான் உடைச்சேன். ஏன் உடைத்தாய்? உங்களை டென்ஷன் ஆக்கணுங்கிறதுக்காண்டியே உடைச்சேன். என்ன டென்ஷன் ஆக்கி என்ன செய்ய போகிறீங்க? உங்களை டென்ஷன் ஆக்குனா நீங்கள் கோபத்தில் என்ன அடிப்பீங்க. நீங்கள் என்ன அடிக்கும் பொழுது நீங்கள் பாவி ஆயிடுவீங்கள்ல. உங்களை பாவம் செய்ய வைக்கணுங்கிறதுக்காக வேண்டியே நான் இந்த குசும்புத்தனத்தை பண்ணேன்னு சொன்னான். அப்போது அபூதர் கிஃபாரி, இப்போ நாமளாக இருந்தால் அஸ்கல் உனக்கு எவ்வளோ திமிர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுவோம், கொள்ளுவோம், ரெண்டு அடி கொடுப்போம் இல்லையா? ஆனால் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சஹாபி, பக்குவப்படுத்தப்பட்டவர்கள். அவங்க சொன்னாங்க, உன்னை எவன் கோவப்படுத்தினானோ அவனை நான் கோவப்படுத்துவேன். நான் இல்லை அகைவன்ன மண், அதாவது யார் உன்னை கோவப்ப கோவப்படுத்தும்படி உன்னை உன்னை செய்தானோ அவன் யார்? சைத்தான். அந்த சைத்தானை நான் கோவப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை மன்னித்து அவரை விடுதலை செய்து விட்டார்கள். இதுதான் உண்மையான பண்பு என்பதும் வீரம் என்பதும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லைஸ ஷதீது பிஸ்ஸுரா, வீரன் என்பவன் தாக்குவதை கொண்டு முடிவு செய்யப்படுவதல்ல. நீங்கள் தடாபுடான்னு அடிப்பீங்க, அடுத்தவனை அடி தாக்குவீங்க. அப்படி தாக்கக்கூடியவன் கோபம் வருகிற பொழுது நாம் என்ன செய்கிறோம்? தாக்கி விடுகிறோம், அடித்து விடுகிறோம். அவன் வீரன் அல்ல. பின்ன வீரன் யார்? இன்னம ஷதீது அல்லது எம்லகு எம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கவப். உண்மையான வீரன் யார் என்று சொன்னால், கோபம் படுகிற சமயத்தில் தன் நஃப்ஸை, தன் மனசை யார் கண்ட்ரோலில் வைத்திருக்கிறாரோ அவன்தான் வீரன் என்றார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே தான் ஒரு பெரிய ஷேக் இருந்தாங்க. அப்போ அந்த ஷேக் இடத்துல வந்து ஒரு பைல்வான் வந்தான். அதாவது ஹெவி வெயிட் சாம்பியன். அவன் பாரமான கனமுள்ள வஸ்துக்களை தூக்கி அவன் அதில் சாம்பியனாக பட்டம் வாங்கியிருக்கிறான். அவன் வந்தான். ஆனால் அவனுக்கு என்னென்னா டென்ஷன் வரும், நிறைய கோவப்படுவான். அப்போ அவன் அந்த ஷேக்கிடத்தில் வந்து எனக்கு உபதேசம் பண்ணுங்க, ரொம்ப கோபமாக கோபம் வருது அப்படின்னு சொன்ன பொழுது அந்த ஷேக், அந்த குரு அவனிடத்தில் கேட்டார், வீரம் அப்படிங்கிறது உனக்கு கஷ்டமானதை செய்கிறது. நீ வந்து பயில்வான் ஆயிருக்கிற, பயில்வான் ஆயிருக்கிற அப்படின்னா சாதாரணமாக எல்லாரும் தூக்கக்கூடிய சுமையை தூக்கி அந்த பயில்வான் ஆனியா, மற்றவர்களால் தூக்க முடியாததை நீ தூக்கி பயில்வான் ஆனியான்னு கேட்டாங்க. அப்போ கேட்டாங்க, உனக்கு ஒரு பத்து கிலோ தூக்குறது கொஞ்சம் சிரமமாக அல்லது ஈஸியான்னு கேட்டாங்க. அது ரொம்ப ஈஸி. ஐம்பது கிலோ தூக்குறது அது ரொம்ப ஈஸி. நூறு கிலோ தூக்குறது கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப கஷ்டம் என்ன, நூற்றம்பது இரநூறு கிலோ தூக்குறது எனக்கு கொஞ்சம் கஷ்டம். கஷ்டமானதை செய்கிறது உனக்கு அதாவது பேர் கிடைக்குமா, ஈஸியானதை செய்கிறது தான் உனக்கு பேர் கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா என்று திருப்பி கேட்டார். அவர் சொன்னார், எது எனக்கு கஷ்டமோ அதை செய்தால் தான் எனக்கு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அப்போ தான் எனக்கு பாராட்டும் கிடைக்கும், விருதும் கிடைக்கும். அப்படின்னா அவர் கேட்டார், ஒருத்தன் ஒன்றை அடித்து விட்டான், ஒன்றை ஒருத்தன் தாக்கி விட்டான், இப்போ அவனை பதிலுக்கு பதில் தாக்குறது உனக்கு கஷ்டமா அல்லது தாக்காமல் இருக்கிறது கஷ்டமான்னு கேட்டார். திருப்பி அவனை தாக்குறது எனக்கு ரொம்ப சிம்பிள், நான் அவனை அடித்து விடுவேன், அவனை மலர்த்தி விடுவேன், சாய்த்து விடுவேன். பின்ன கஷ்டம் எது அப்படின்னா அவனை தாக்காமல் அந்த கோபத்தை அப்படியே அடக்கிறது தான் எனக்கு கஷ்டம். கஷ்டமானது செய்கிறது தானே வீரம் என்று சொன்னாய், அதுதானே சாதனை என்று சொன்னாய். அப்படி என்றால் கோபத்தை அடக்கி அந்த அவனை தாக்காமல் இருப்பதுதான் உனக்கு பெருமை என்பதை அவருக்கு அவருடைய தொழில் வைத்து அவருக்கு அனுபவபூர்வமாக உணர்த்தினார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு சமயங்களில் ஒரு சஹாபி ஒரு தடவை வந்து எனக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு சொன்னப்போ நான் தகவல் கோவப்படாதீங்கன்னு சொன்னாங்க. இன்னொரு தடவை வந்து சொன்னப்போ திருப்பியும் கோவப்படாதேன்னு சொன்னாங்க. திருப்பி இன்னொரு தடவை வந்து கேட்டப்போ கோவப்படாதுன்னு சொன்னாங்க. தெரிஞ்சிருச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆள் டென்ஷன் பார்ட்டி அப்படின்னு விளங்கிக்கிட்டாங்க. அப்போ உன்னை பொறுத்த வரைக்கும் நீ கோவப்படாமல் இருந்தாலே மிகப்பெரிய சக்ஸஸ். ஆக மனிதன் கோபம் வருகிற பொழுது அதை அடக்கி கொள்ள வேண்டும். அதுதான் இந்த உலகத்தில் அவனுடைய உடலையும் பாதுகாக்கும், அவனது உள்ளத்தையும் பாதுகாக்கும். நாளை மறுமையில் அவனுக்கு சொர்க்கத்தையும் அது பெற்றுத்தரும். எந்த அளவிற்கு அவன் கண்ணியம் செய்யப்படுவான் நாளை மறுமையில் என்றால், கியாமத்து நாளையில் எல்லோரும் கூடியிருக்கும் பொழுது, மக்களெல்லாம் கூடியிருக்கிற அந்த நேரத்தில் அல்லாஹ் அவனை அழைத்து கௌரவப்படுத்துவான். எப்படி கௌரவப்படுத்துவான்? அவனுக்கு பரிசு கொடுக்கும் விதத்தில் ஹூர்லீன்களில் உனக்கு கண்ணழகிகளில், சோனத்து கண்ணழகிகளில் உனக்கு யார் வேண்டுமோ எடுத்துக்கொள் என்று அல்லாஹ் அவனுக்கு கொடு விருப்பத்தை கொடுக்கிற வகையில் அல்லாஹ் அவனை கண்ணியப்படுத்துவான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை நம்ம எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவானாக.